நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆலய தேடலில் நாம் காண இருப்பது கேட்டவரம் அருளும் சிறுவாபுரி முருகன். அசுவமேத யாகம் நடத்த ராமபிரான் குதிரையை ஏவி விட்டார். அது பல இடங்களை கடந்து வால்மீகி முனிவரின் இருப்பிடமான ஆசிரமத்திற்கு அருகில் வந்தது. ராமரின் பிள்ளைகளான லவனும் குசனும் அந்த குதிரையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி வைத்தனர். குதிரையை காணாததால் அதன் நிலையை அறிந்து வரும்படி முதலில் அனுமன் அனுப்பப்பட்டார். அவரையும் லவனும் குசனும் சேர்ந்து ஒரு மரத்தில் கட்டி போட்டனர். குதிரையை மீட்பதற்காக லக்ஷ்மணனை ராமர் அனுப்பினார். ஆனால் அவரையும் லவகுசர்கள் கட்டி போட்டு வைத்தனர். இதனால் ஆத்திரம் அடைந்த ராமபிரான் தாமே நேரடியாக வந்து தன்னுடைய மகன்கள் என்று அறியாத காரணத்தால் அவர்களிடம் போரிட்டு குதிரையை மீட்டுச் சென்றார். அந்த இடமே தற்போதைய சிறுவாபுரி என்கின்றார்கள். ராமாயண காலத்தில் குசேலபுரியாக இருந்த இடமே தற்போது சிறுவாபுரியாக சொல்லப்படுகிறது. இந்த சிறுவாபுரி பகுதி அருணகிரிநாதர் காலத்தில் சிறப்பு வாய்ந்த இடமாக மாறியது. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு அமுது அளித்து வீடு பேறு கிடைக்க முருகப்பெருமான் அருள்பாலித்த இடமாகவும் இந்த சிறுவாபுரி விளங்குகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்காவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. பத்மாசுரனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தபோது தங்கி இளைப்பாறிய இடமாக இந்த சிறுவாபுரி இருக்கிறது. மேலும் அங்கு தங்கியிருந்தபோது இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுது அளித்துள்ளார். அங்கேயே கோவில் கொள்ள தேவர்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து இங்கும் பாலசுப்பிரமணியராக எழுந்தருளி காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டதாக உள்ளது. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக பச்சை மரகத மயில் வீற்றிருக்கிறது.
தென்மேற்கு மூலையில் மரகத கல்லினால் ஆன சூரியனார் அருள அவருக்கு நேர் எதிரில் கிழக்கில் கம்பீரமாக மரகத விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. பின் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், ஆதிமூலவர், நாகர், பைரவர், நவக்கிரக சன்னதிகளும் அமைந்திருக்கின்றன. கருவறையில் பாலசுப்பிரமணியராக முருகன் அருள்பாலிக்கிறார். மூலவருக்கு தெற்கு பகுதியில் அண்ணாமலையார் அருள் புரிகிறார். இங்கு அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள நிலையில் வள்ளிநங்கை மணவாளப் பெருமான் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி, ஆதி மூலவர், நவக்கிரக விக்கிரகங்கள் தவிர மற்றவை அனைத்தும் மரகத பச்சை கல்லால் ஆனவை. இந்த ஆலய இறைவனை அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறார். இந்த ஆலய இறைவனுக்கு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் நெல்லி முள்ளிப்பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயில் இருந்தும் விடுபடலாம். நாற்பத்தெட்டு நாட்களும் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்பது இல்லை. கோவில் அர்ச்சகரிடம் அந்த பொடியை கொடுத்து அபிஷேகத்தில் சேர்க்க செய்தால் மட்டுமே போதுமானது. இந்த திருத்தலம் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து சென்னைக்கு வடக்கே முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னை சென்ட்ரல் முதல் கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் முப்பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திலும், கவரப்பேட்டையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது இந்த சிறுவாபுரி ஆலயம். இந்த ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இத்தல மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வழிபாடு செய்து வள்ளி மணவாளப் பெருமானை வணங்கி வந்தால் திருமணத்தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். இந்த தலத்தில் உள்ள மூலவரை ஆறு முறை வலம் வர வேண்டும் என்கின்றார்கள். அப்படி வலம் வந்தால் மாற்றங்கள் நிறைந்த இன்ப வாழ்வு உண்டாகும். சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய முருகப்பெருமானை வணங்குவோம். வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோம். வீடு பேறு கிடைக்க அவரின் அருளையும் பெறுவோம். மீண்டும் மற்றுமொரு ஆலய தேடல் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.